நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல நீதியரசர் பரதசக்ரவர்த்தி ஒரு பெயில் கேன்சலேஷன் தொடர்பான விவகாரத்துல இத்தனை உத்தரவுகளை அடுத்தடுத்து பிறப்பிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இன்னொரு தரப்புல இதே போன்று ஒரு மோசடி புகார்ல சிக்கின தேவநாதன் அவருக்கு பெயிலே கொடுக்காம நீதிமன்றம் கரார் காட்டினதும், ஒரு ரூபாய் சொத்தை கூட நீ மறைக்காம நீதிமன்றத்துக்கு வெளிப்படையா தெரிவித்தால்தான் உனக்கு பெயில் வழங்க முடியும்னு சொல்லி இன்றளவும் அவருக்கான பிணையை வருடக்கணக்கில் வழங்காமல் நீதிமன்றம் கரார் காட்டிட்டு இருக்கிறப்ப நீதியரசர் பரதசக்ரவர்த்தி இப்படி ஒரு அணுகுமுறையை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. இந்த விவகாரம் குறித்து நாம் கொஞ்சம் விரிவாகவே பேசலாம். அதுக்கு முன்னாடி angusam aram சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம தொடர்ந்து பார்க்குறவங்க angusam aram சேனலை உங்களுடைய விருப்ப பட்டியலில் தேர்வு செய்யுங்க. நியோமேக்ஸ் மோசடி தொடர்பான செய்திகள் மாத்திரமல்லாமல் தமிழகம் முழுவதும் இதுபோன்று பல்வேறு விதமான மோசடிகளால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய அந்த துயர கதைகளையும் ஒரு விழிப்புணர்வு நோக்கில மோசடி செய்திகளையும் தொடர்ந்து நாம் பதிவு செய்துட்டு இருக்கிறோம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். செப்டம்பர் 12 அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில வழக்கமா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல வாதிட்ட வழக்குரைஞர்களுக்கு மத்தியில ஒரு 2 நபர்கள் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்தே பார்ட்டியின் பெர்சனா நேரில் அப்பியர் ஆகி அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க முன்வைத்த ஒரு குறிப்பிட்ட கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, நியோமேக்ஸ் விவகாரத்துல eow போலீசாரும் நீதிமன்றத்திலையும் நியோமேக்ஸ் தரப்பிலையும் முரண்பட்ட தகவல்களை அடிக்கடி வழங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தகவல்கள் எல்லாமே ஒன்றுக்கொன்று முரணாக இருக்குது. உண்மையான முதலீட்டாளர்கள் எத்தனை பேர் தான், எவ்வளவு பேர் தான் புகார் கொடுத்திருக்கிறாங்க, அந்த புகாரினுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அடுத்தது, இந்த வழக்கு விவகாரத்துல நியோமேக்ஸினுடைய அந்த முன்னணி இயக்குநர்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரமா பெயில் வழங்கணும்? அவர்கள் எந்த விதத்திலையும் நீதிமன்ற விசாரணைக்கு ஒத்துழைக்கல, மாறா அவர்கள் நீதிமன்றத்துக்கு வாக்குறுதி அளித்திருந்ததை மீறி சொத்துக்களை வித்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர்களுடைய பெயிலை ஏன் கேன்சலேஷன் பண்ணக்கூடாது? அவர்களுக்கு இவ்வளவு அவசரமா டான்பிட் நீதிமன்றம் ஏன் பெயில் வழங்கினது அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. குறிப்பா தேவநாதனை போல இவரை பெயிலே விடாம நியோமேக்ஸினுடைய முன்னணி இயக்குநர்களை வருடக்கணக்கில் ஜெயில போட்டிருந்தோம்னா இன்னாரும் இந்த நியோமேக்ஸ் விவகாரம் முடிவுக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவங்க ஆணித்தரமா முன்வைத்தாங்க. அடுத்த முக்கியமான ஒரு பாயிண்டா, முதலீட்டாளர்களிடமிருந்து பெறப்பட்ட தொகையில 40% ஏஜென்ட்டுகள் அவங்கவுங்க பல்வேறு படிநிலைகளுக்கு ஏற்ப கமிஷனாவே எடுத்துக்கிட்டாங்க. 50% முதலீட்டை அதே நியோமேக்ஸினுடைய பல்வேறு துணை நிறுவனங்கள்ல பல்வேறு இடங்கள்ல முதலீடா போட்டுட்டாங்க.
மீதி இருக்கக்கூடிய 10% காசை வச்சுதான் நிலங்களை வாங்கி போட்டிருக்காங்க. அப்ப இந்த 10% பணத்துல வாங்கப்பட்ட நிலங்களை பத்தி மட்டும்தான் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த 50% தொகையை வைத்து பல்வேறு நிறுவனங்கள்ல அவர்கள் முதலீடு போட்டிருக்கிறாங்க. அது பத்தி நீதிமன்றம் கவலை கொள்ளணும், கணக்கில் எடுத்துக்கணும்னு ஒரு கோரிக்கையை வைத்தாங்க. இந்த கோரிக்கைகளை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மறுக்களை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன முரண்பாடு வருது அப்படின்னு சொன்னா, இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல பார்ட்டியின் பெர்சனா நேர்ல தோன்றி பேசின அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களாகட்டும், அல்லது இதற்கு முன்னர் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பு வழக்குரைஞர்கள் சிலர் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. குறிப்பா வழக்கறிஞர் கண்ணன் அப்படிங்கிறவர் வந்து சில காத்திரமான விஷயங்களை, அதாவது நியோமேக்ஸ் நிறுவனம் என்ன மாதிரியெல்லாம் மோசடியில ஈடுபட்டிருக்கு, அப்ப இது வந்து ஒரு சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் தேவைப்படக்கூடிய ஒரு வழக்கு அப்படிங்கிற சில பாயிண்ட்டுகளை வழக்குரைஞர் கண்ணன் முன் வச்சிருந்தார். அப்ப அந்த சமயத்திலையும் நீதியரசர் குறுக்கிட்டு அதை தடுத்து நிறுத்தினார். இது போன்ற பல்வேறு விவாதங்கள்ல ஒரு விஷயத்தை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தொடர்ந்து சுட்டி காமிச்சிட்டு இருக்கிறாரு. நான் பெயில் கேன்சலேஷன் தொடர்பான வழக்குகளை மட்டும்தான் நான் கையாண்டுட்டு இருக்கேன், இது என்னுடைய வரம்புல வராது, இது குறித்து நான் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் தெளிவுபடுத்திட்டார். அப்ப இந்த இடத்துலதான் அந்த மையமான கேள்வி எழுது. நீதியரசர் பரத சக்கரவர்த்திய அவருடைய அந்த அணுகுமுறையை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இதுல பலருக்கும் பலவிதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு தரப்பினர் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற ஒரு முயற்சியை செய்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு பெயில் கேன்சலேஷன் தொடர்பான விவகாரத்துல இதை கையில வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு உத்தரவுகளை அவர் பிறப்பிக்கிறாரு, அப்ப கம்பெனி தரப்புக்காக அவர் ஆதரவாக நின்று கம்பெனி தரப்புக்கு பாதகம் ஏற்பட்டுறாத அளவுக்கு இந்த விஷயத்தை அவர் ஒரு தரப்பா நின்று செய்யறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் ஒரு சாரார் வெளிப்படையாகவே முன்வைக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மீது பொதுவெளியில் நாம் பேச முடியாத சில விமர்சனங்களையும் அவர்கள் வைக்கிறார்கள். அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களாக இருக்கு. இந்த இடத்துல நாம் தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் அல்லது நாம் தெளிவடைய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வெளிப்படையாகவே பல தருணங்கள்ல அவர் சொன்ன விஷயம்தான் இது. பெயில் கேன்சலேஷன் தொடர்பான வழக்கு விவகாரம், என்னுடைய வரம்பு எவ்வளவுதான், இவர்களுடைய பெயில கேன்சல் பண்றதுக்கு எனக்கு 2 நொடி ஆகாது. ஆனா பெயிலை கேன்சல் பண்ணா அவங்க 3 நாளோ 4 நாளோ ஜெயில இருந்துகிட்டு திரும்ப பெயில் வாங்கிட்டு திரும்ப வெளியில தான் வரப்போறாங்க. இதனால யாருக்கு என்ன லாபம்? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு செட்டில்மெண்ட்டை செய்யணுங்கிற நோக்கத்திலிருந்து இந்த நகர்வுகள் நடக்குது அப்படிங்கிறத ஓபன் கோர்ட்ல வெளிப்படையாகவே இது ஒரு சமரச முயற்சி தான் அப்படிங்கிறத அவர் அறிவித்திருந்தார். ஏற்கனவே நாமளும் பதிவு செய்திருந்தோம். மற்ற நீதிபதிகளை விட நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய ஒரு தனித்தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு வழக்குரைஞராக இருந்து நீதியரசராக இந்த படிநிலைக்கு வந்தவர். அவர் குறிப்பா இது போன்ற சமரசங்களை பல விதங்கள்ல கையாண்ட அனுபவம் மிக்கவர். அந்த வகையிலிருந்து இந்த வழக்கை அவர் தனிச்சிறப்பா நடத்திட்டு இருக்கார். இதை தாண்டின இன்னொரு விஷயம் இருக்குது. சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய சமரச தீர்வுக்கான டெடிகேட்டட் பெஞ்சில அவர் அங்கம் வகிக்கிறார். உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில இது போன்று நாடு முழுவதும் ஒரு போதுமான காரணங்களே இல்லாமல் வருடக்கணக்குல இழுத்தடிக்கப்படக்கூடிய வழக்குகளை விரைந்து முடிக்கணும், அதுல ஒரு தீர்வை எட்டணுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து இது போன்று ஒரு சமரச தீர்வுக்கான ஒரு முயற்சியை உச்சநீதிமன்றமே முன்னெடுத்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில சென்னை பெஞ்சில நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இருக்கிறாரு, மதுரை பெஞ்சில நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன் அந்த விவகாரங்களை டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப இதன்படி நாளொன்றுக்கு அவர்கள் 300க்கும் மேற்பட்ட வழக்குகளை தீர்த்து வைக்கிறாங்க. என்ன மாதிரி வழக்கு? பக்கத்து வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டுக்கும் வாக்கியா தகராறு, வரப்பு தகராறு, சாக்கடை தண்ணி ஊத்துனதுல வர தகராறு, புருஷன் பொண்டாட்டி தகராறு, இதெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல கைகலப்பாகி எஃப்ஐஆர் ஆகி அது கேஸ் ஆகி நீதிமன்ற வழக்காகி வருடக்கணக்கில் முடிக்கப்படாம இழுத்துட்டு இருக்கக்கூடிய இது போன்ற சில்லற பிரச்சனை வழக்குகள். அப்ப அது போன்ற வழக்குகளை தமிழகம் முழுவதும் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வீடியோ கான்பரன்சிங் முறையை பயன்படுத்தி அந்த சம்பந்தப்பட்ட புகார்தாரரையும் பாதிக்கப்பட்டவரையும் குற்றம் சாட்டப்பட்டவரையும் ஒரே இடத்துல அமர வைத்து ரெண்டு தரப்பையும் பேசி சமரசம் செய்யறது அப்படிங்கிற ஒரு முயற்சியை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவருக்கான அமர்வுல இருந்து அதை தான் அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த neomax விவகாரத்தையும் அவர் கையாண்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிதான் நாம் புரிந்துக்க முடியுது. இந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவருடைய தனித்துவமான பண்புகள் குறித்தோ அவருடைய நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்தோ கருத்து தெரிவிப்பது நம்மளுடைய நோக்கம் அல்ல. இந்த வழக்கு விவகாரத்தை அவர் ஒரு சமரச தீர்வுக்கான ஒரு முயற்சியாகத்தான் நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த விவரங்களை நாம் அவசியம் கருதி வெளியிடுறோம். குறிப்பா அந்த சமரச முயற்சியில அவருடைய அந்த நீதிமன்ற விசாரணைய கொஞ்ச நேரம் நீங்களுமே வாய்ப்பு இருந்தா அவதானிச்சு பாருங்க. அரியலூர் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு மொபைல் போனை வச்சுதான் வீடியோ கான்ஃபரன்சிங் முறையில அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் எதிர்த்தரப்புல தோன்றாங்க. சரியான நெட்வொர்க் கனெக்ஷன் கிடைக்கல, அவங்க பேசுறது கேட்கல. உடனே அந்த பாதிக்கப்பட்ட நபரோட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தனக்கு முன்பாக இருக்கக்கூடிய லேண்ட்லைன்ல இருந்து அந்த எஸ்ஐக்கு போன் அடிக்கிறார், சம்பந்தப்பட்ட போலீஸ்காரருக்கு போன் அடிக்கிறார்.
ஃபோன் டு ஃபோன் பேசுறாங்க, வீடியோ காலில் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசுறாங்க. புருஷன் பொண்டாட்டி தகராறு, ஏமா இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, என்ன சேர்ந்து வாழ்றியா, என்ன இப்படி ஒன்று சொல்றாரு, என்ன பிரச்சனை, பழசெல்லாம் மறந்துரு, இப்ப என்ன அப்படிங்கிற ஒரு வாதத்தை ஒரு குடும்ப உறுப்பினரை போல அந்த விஷயத்தை அவர் கையாளக்கூடிய அந்த பாங்கை நாம் பார்க்க முடியும். அதுலயும் சில பேரு வரட்டு பிடிவாதமா அதெல்லாம் முடியாதுங்க, இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து தொந்தரவு இருந்துட்டு தாங்க இருக்குதுங்க அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, அப்ப நீங்க கோர்ட்ல பாத்துக்கங்க. அதை ஒரு அதட்டலாகவோ மிரட்டலாகவோ அதை முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பஞ்சாயத்து, ஒரு சமரசம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு மரத்தடி பஞ்சாயத்து போல அல்லாமல் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பையும் வழங்கி அவர்கள் இருவரும் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டால் சமரச தீர்வு, அதில் ஏதேனும் ஒரு தரப்பு ஆட்சேபனை தெரிவித்தால் நீ கோர்ட்ல கேச பார்த்துக்கோ அப்படிங்கிறதுக்கு அந்த அணுகுமுறையை தான் அவர் கையாளுறாரு. மிக முக்கியமா இரண்டு தரப்புலையும் இரண்டு தரப்பு வாதங்களையும் அவர்கள் சுதந்திரமாக முன்வைப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கி அந்த சமரச தீர்வுக்கு அவர் முயற்சிக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுல நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா அந்த வரட்டு பிடிவாதமா இருக்கிற நபர்கள்ட்ட ஆமா அவங்க பண்ணது தப்பு தான், அது சரின்னு சொல்லல, அந்த தப்ப அவங்க வந்து இன்னைக்கு திருந்தி மன்னிப்பு கேட்டா நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா, இல்ல அவங்க பண்ண தப்புக்கு தண்டனை தான் கொடுக்கணும்னு நீங்க வந்து பிடிவாதமா நிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு துணை கேள்விகளையும் கேட்டு அந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு அதை புரிய வைக்கிறார். ரெண்டு தரப்புமே நீங்க நீதிமன்றம் வழக்குன்னு இழுத்துட்டு இருந்தீங்கன்னா அது வருட கணக்கா இழுக்கும், அதுக்கு நீங்க சம்மதம்னா நீங்க நீதிமன்றத்திலே நீங்க பரிகாரம் தேடிக்கிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சுட்டிக்காட்ட தவறல. அப்ப அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த neomax விவகாரத்தையும் அதே போன்றதொரு ஒரு சமரச தீர்வுக்கான முயற்சியாகத்தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இங்க நகர்த்திட்டு போறாரு அப்படிங்கிறத தான் நாம் புரிஞ்சிக்க முடியுது. இன்னும் சொல்ல போனா இந்த சினிமா படத்துல வர மாதிரி அந்த நெத்திக்கு நேரா ஒரு துப்பாக்கிய கன் பாயிண்ட்ல நிப்பாட்டி வச்சுக்கிட்டு சில விஷயங்களை சாதிப்பாங்க பாத்தீங்களா, அது போலத்தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த பெயில் கேன்சலேஷன் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை வைத்துக்கொண்டு இவ்வளவு காரியங்களையும் சாதித்திருக்கிறார். அடுத்தடுத்து இத்தனை இடைக்கால உத்தரவுகளையும், குறிப்பாக ஒரு 14க்கு மேற்பட்ட இடைக்கால உத்தரவுகளை அவர் பிறப்பிச்சிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல என்ன சந்தேகம் வருது? அந்த நீதியரசரனுடைய அந்த அணுகுமுறையில, அந்த நீதிமன்ற விசாரணையில பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு என்ன அதிருப்தி எழுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவரு மற்ற விஷயங்களை கேட்க மறுக்கிறாரு. neomax நிறுவனம் இந்த அளவுக்கு மோசடி செஞ்சிருக்கிறாங்க, இந்த அளவுக்கு வந்து பினாமி சொத்துக்களை பதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பல தகவல்களை நாம வந்து நீதிமன்றத்துல சொல்றோம். ஆனா அதை எல்லாத்தையும் வந்து அவர் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாரு, அதை கேட்டுக்கிறாரு, ஆனா அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை தான் பெரும்பாலும் முன்வைக்கிறாங்க. இந்த இடத்துலதான் ஒரு விஷயத்த புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அவருடைய எல்லை அவ்வளவுதான்.
அந்த எல்லைக்குள்ள நின்னுகிட்டு அவரால் அவ்வளவுதான் கம்பு சுத்த முடியும். அதுதான் யதார்த்தம். அப்ப இதற்கு மாற்று என்ன? ஏற்கனவே நாம் முன்வைத்தது போல நியோமேக்ஸ் தொடர்பான அனைத்து வழக்குகளும் ஒரே நீதிபதியிடம். ஏன் அந்த கோரிக்கைக்கு நகர முடியல? அது நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தான் அந்த விவகாரத்தை கையாளணுங்கிற அவசியம் இல்லை. நீதியரசர் பரத சக்கரவர்த்திக்கு பதிலாக வேறு எந்த நீதிபதியை கொண்ட ஒரு அமர்வாகவும் அது இருக்கலாம். ஆனா அந்த ஒரு நீதிபதியிடம்தான் அல்லது இரு நீதிபதிகள் கொண்ட அமர்விடம்தான் நியோமேக்ஸ் தொடர்பான அனைத்து வழக்குகளும் பட்டியலிடப்படும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால்தான் இந்த வழக்குல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் காது கொடுத்து கேட்க முடியும். அவ்வாறு காது கொடுத்து கேட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தனித்தனியான தனித்துவமான உத்தரவுகளையும் உடனடியாக பிறப்பிக்கவும் முடியும். ஆனா அந்த இடத்துக்கு கொண்டு போக வேண்டியது யாருடைய பொறுப்பு? நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய பொறுப்பா, அல்லது நீதியரசர் பரத சக்கரவர்த்தியே உயர் நீதிமன்ற தலைமை பதிவாளரிடமும் அல்லது தலைமை நீதிபதியிடம் ஒரு லெட்டர் எழுதி நியோமேக்ஸ் தொடர்பான எல்லா கேஸையும் என்கிட்டே கொடுங்கன்னு அவரே லெட்டர் எழுதி அவரே வாங்கிக்க முடியுமா? அப்ப யாரெல்லாம் இந்த நீதிமன்ற விசாரணையின் மீது ஒரு அதிருப்தி தெரிவிக்கிறாங்களோ அல்லது தாங்கள் எதிர்பார்த்தது போல இந்த வழக்கு நகரவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களோ அவர்கள்தான் இதற்கு ஏற்ற ஒரு நடைமுறையை கையாண்டிருக்கணும். அந்த இடத்துக்கு ஏன் யாரும் போக மாட்டேங்கிறாங்க? இவ்வளவு சட்ட போராட்டங்களை நடத்தக்கூடிய நபர்கள் ஏன் இதை செய்வதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல எழுது. தொடக்கத்திலிருந்து நாமளும் ஒரு விஷயத்தை அழுத்தமா பதிவு செய்துட்டு இருக்கிறோம். இந்த வழக்கு விவகாரத்துல ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம், இந்த வழக்கை விசாரிப்பதற்கென்றே ஒரு தனி விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும். இது முதல் கோரிக்கை. அடுத்து, ஒரே நீதிபதியிடம் அனைத்து வழக்குகளும் பட்டியலிடப்பட வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. மூணாவது, அவ்வாறு உத்தரவு போட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான உத்தரவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தனி டிஆர்ஓவை நியமிக்க வேண்டும். இந்த மூன்று கோரிக்கையை சாதிக்க முடியாதவர்கள் பேசி என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நிறைவாக நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய இந்த அணுகுமுறையை நாம் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அவருடைய வாய்ப்புக்கும் வரம்புக்கும் உட்பட்ட வகையில பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு அவரால் சட்டப்படி செய்ய முடிந்ததை செய்ய முயற்சி எடுக்கிறார். அது ஒரு தனி நபராக அல்லாமல் ஒரு நீதிமன்றம், மக்களினுடைய ஒரு கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய அந்த நிறுவன கட்டமைப்பினுடைய ஒரு செயல்பாடாகத்தான் இதை நாம புரிந்து கொள்ள முடியுமே ஒழிய ஒரு தனிப்பட்ட நீதிபதியினுடைய விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து இந்த விவகாரத்தை அணுக முடியாது அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல தெளிவுபடுத்துறோம். நிறைவாக செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று நீதிமன்றத்துல ஒரு காரசாரமான விவாதம் இருக்கும் அப்படின்னு நாமளும் நம்புறோம். இந்த நியோமேக்ஸ் வழக்கினுடைய விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு முக்கிய நாளாக அது அமையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அனைவரிடத்திலும் இருக்கிறது. அந்த விசாரணையை நாமும் தொடர்ந்து அவதானிப்போம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.